APADIYA.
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 இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா how to create a three D images. இந்த மாதிரி நீங்கள் இமேஜஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இதை எப்படி பண்ணுறாங்க, என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். இது சாஃப்ட்வேர்லாம் கிடையாதுங்க, இது வந்து ஆன்லைனில் தான் பண்ணுறது. இது வந்து ai யூஸ் பண்ணி பண்ணுறது. இதை வந்து எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம். இதை க்ரியேட் பண்ணுறது உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கூட தேவைப்படாது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் போயிடுங்க, பிங் இமேஜ் கிரியேட்டர் அப்படின்னு கொடுங்க. ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா பிங்குன்ட்டு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேஜஸ் காட்டும். இது இது எல்லாமே க்ரியேட் பண்ண இமேஜஸ் தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை ஃபஸ்ட்டு இதை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து லாகின் கேட்கும். உங்களோட இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். இது வந்து மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிடுங்க. நீங்கள் டைப் பண்ணால் மட்டும் போதும், அதுக்கேற்ற மாதிரி இமேஜை அதுவே க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா morning sunlight in Indian temple அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் க்ரியேட்டுன்ட்டு ஒரு பட்டன் இருக்குல்ல, அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கீழே வந்து அதோட டைமிங் டியூரேஷன் எடுத்துக்கும். இது ஒரு one minute, maximum one minute to two minutes எடுத்துக்கும். இங்கே பாருங்கள் வந்துடுச்சு. எவ்வளோ அழகாக க்ரியேட் பண்ணியிருக்கு பாருங்கள். இது ஒரு நாலு இமேஜ் வந்து வேறு வேறு ஆங்கிளில் உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது ஈஸி. அதே மாதிரி சேவ்ன்ட்டு பக்கத்துலேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த சேவ்ன்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜஸ்லாம் அந்த இதில் அப்படியே சேவ் ஆகிருக்கும். நீங்கள் எப்போ வேணால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இன்கேஸ் நீங்கள் சேவ் பண்ணலாம், அது ஒரு நாள் வரைக்கும் தான் இருக்கும். இந்த ஒரு பார்த்தீங்களா டவுன்லோட் பட்டனு, இந்த டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிரைவரில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். இப்போ நான் இன்னொரு இமேஜும் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் என்ன கொடுத்துருக்கேன்னா morning sunlight in Indian temple pray God அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இது கொடுத்துருக்கு.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இருக்குங்களா, இதெல்லாம் நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணது தான். இது வந்து நம்ம ஒன்ஸ் சேவ் பண்ணிட்டீங்கன்னா அதிலே இருக்கும், நம்ம எப்போ வேணால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு இமேஜ் க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா Indian village market with people அப்படின்னு கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம உட்காந்து க்ரியேட் பண்ணணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இது வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் எதில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரீ தான். இது இதெல்லாம் நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ண இமேஜஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.